Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, eleventh Tamil quarterly exam important நெடுவினா தான் பார்க்க போகிறோம். இந்த நெடுவினா மட்டும் படித்தா போதும், கண்டிப்பாக உங்களால் மூணு நெடுவினாவே அட்டன் பண்ண முடியும். இந்த வீடியோ எண்டிங்கில் எப்படி எழுதுனா நெடுவினாக்கு ஃபுல் மார்க் போடுவாங்கிறத சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நமக்கு நெடுவினா எப்படி கேட்பாங்கன்னா, செய்யுள், உரைநடை, துணைப்பாடம்னு பிரிச்சிருப்பாங்க. செய்யுள்லேருந்து ரெண்டு, உரைநடையிலேருந்து ரெண்டு, துணைப்பாடத்துலேருந்து ரெண்டு, அப்படி தான் கேட்பாங்க. சம்டைம்ஸ் திருக்குறள்லேருந்து கூட ஒன்று வரும். ஆனால் திருக்குறளையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். இப்போ செய்யுளில் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை தென்கரை நாட்டு பாடல் வழி இயற்கை வளங்களை விவரிக்க. செகண்ட் கொஸ்டின், காவடி சிந்து ஒரு வழிநடை பாடல், இக்கூற்றை அண்ணாமலையாரின் பாடல் வழி மதிப்பீடு செய்க. செய்யுள் இந்த ரெண்டு கொஸ்டின் மட்டும் படித்தா போதும். அப்புறம் வந்து உரைநடை. உரைநடையில் வந்து நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை விவரிக்க. ரெண்டாவது கொஸ்டின், பௌத்த கல்வி, சமண கல்வி, மரபு வழி கல்வி முறைகளால் தமிழக கல்வி முறையில் ஏற்பட்ட மாறுதல்களை விவரிக்க. மூணாவது கொஸ்டின், தாம் வாழ்ந்த காலகட்டத்தில் நாகரிக புதையலாக நாட்குறிப்பை பயன்படுத்தியவர் அனந்தரங்கர் என்பதை நிறுவுக. உரைநடையில் மூணு கொஸ்டின் போதும், இதை மட்டும் படித்தா போதும். அப்புறம் துணைப்பாடம், யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை உயிரின பாதுகாப்பு ஆகியவை குறித்து நீவீர் அறிந்தவற்றை தொகுத்து எழுதுக. ரெண்டாவது கொஸ்டின், பாரதியின் இதழாளர் முகம் குறித்து நீங்கள் அறிந்தவற்றை எழுதுக. துணைப்பாடத்தில் ரெண்டு கொஸ்டின் போதும். அதில் ரெண்டாவது கொஸ்டின் வெரி வெரி IMPORTANT. அப்புறம் திருக்குறள், அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வினில் உயர்த்தும், இக்கூற்றை முப்பால் வழி விளக்குக. திருக்குறள் இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் படித்தா போதும். ஸோ இப்போ நம்ம எல்லா இயலுக்கும் IMPORTANT question பார்த்தாச்சு. இப்போ எப்படி எழுதுனா ஃபுல் மார்க் போடாங்கிறத சொல்கிறேன். செய்யுள் உரைநடைக்கு வந்து முன்னுரை, முடிவுரை, ஒரு அஞ்சு ஹெட்டிங் தலைப்பு போட்டு எழுதுனாலே போதும், ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. இப்போ உங்களுக்கு முன்னுரை எழுத எதுவும் தெரியலனா கொஸ்டினில் இருக்கிறத அப்படியே எழுதி மேற்கண்டவற்றை கீழே காண்போம் அப்படின்னு எழுதணும். முடிவுரையில் வந்து மேலே கண்டோம் அந்த மாதிரி எழுதணும். துணைப்பாடம், துணைப்பாடத்தில் வந்து சில கொஸ்டின் வந்து கதையாக இருக்கும். அந்த கதைக்கு வந்து கதை பேர் எழுதணும், கதை மாந்தர்கள் எழுதணும், கடைசியில் கதை உணர்த்தும் நீதி, இந்த மாதிரி எழுதினாலே போதும், உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. இப்போ திருக்குறள் எழுதும்போது இந்த திருக்குறளை ஒவ்வொரு தலை சைடு ஹெட்டிங்காக எழுதும்போது அதுக்கு சம்மந்தப்பட்ட குறளை மேலே பாக்ஸ் போட்டு காமிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் இருக்க வாய்ப்பு இருக்கும். ப்ரெசன்டேஷன் இப்போ நீட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி தான், இது மாதிரி எழுதினாலே போதும், கண்டிப்பாக உங்களால் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalvi kings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.